அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான வேலைகள் சிறப்பாக நடந்து வந்த நிலையில் இன்று காலை மாடுபிடி வீரர்கள் அமைச்சர் மூர்த்தி முன்னிலையில் உறுதிமொழி ஏற்றனர். இதனைத் தொடர்ந்து ஜல்லிக்கட்டு போட்டியை அமைச்சர் மூர்த்தி கொடியசைத்து துவங்கி வைத்தார். இதில் ஆயிரம் காளைகள், அறுநூறு மாடுபிடி வீரர்கள் போட்டியில் பங்கேற்றுள்ளனர். முதல் சுற்று தொடங்கி வாடிவாசல் வழியாக முதலாவதாக கோவில் காளைகள் அவிழ்த்துவிடப்பட்டன. பொங்கல் திருநாளை முன்னிட்டு கனிமொழி எம்பி தனது வாழ்த்து செய்தியை பதிவிட்டுள்ளார். அதில், ஜாதி பேதங்கள் கடந்து நாம் அத்தனை பேரும் தமிழர்களாக மனிதர்களாக ஒன்றிணைந்து கொண்டாடக்கூடிய திருநாளே தைப்பொங்கல் திருநாள். மகிழ்ச்சி பொங்கிடும் இந்த திருநாளிலேயே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய பொறுப்புகளும் கூடியிருக்கிறது. ஓயாது ஒளி வீசும் உதய சூரியனையும் உயிரென கொண்டிருக்கும் தமிழையும் மெய்யென பற்றியிருக்கும் தமிழ்நாட்டையும் கொண்டாடிட பிறக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் திருநாள் அனைவருக்கும் சிறப்புற அமைய எனது வாழ்த்துக்கள் என்றார். காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி நேற்று மணிப்பூரில் உள்ள தவுபல் மாவட்ட மைதானத்தில் இருந்து தனது யாத்திரையை தொடங்கினார். அப்போது அவர், மணிப்பூர் மக்களின் வலியை நாங்கள் புரிந்துள்ளோம். உங்களது சோகமும் வலிகளும் எங்களுக்கு புரியும். மணிப்பூரில் திரும்பவும் நல்லிணக்கம் அமைதியை கொண்டு வருவோம் என்றார். டெல்லி கல்வித்துறை வெளியிட்டுள்ள செய்தியில், அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பள்ளிகளின் மாணவர்கள் அனைவரும் இன்று முதல் அவர்களுடைய பள்ளிகளுக்கு வர வேண்டும். இதில் நர்சரி தொடக்க பள்ளிகளும் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குளிரான சூழல் அதிகரித்து வரும் நிலையில் உத்தரப்பிரதேசத்தின் கௌதம புத்த நகரின் கல்வித்துறை நர்சரி முதல் எட்டாம் வகுப்பு வரையிலான பள்ளிகள் நாளை வரை மூடப்படும் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மார்ச் பதினைந்தாம் தேதிக்குள் மாலத்தீவில் இருக்கும் இந்திய ராணுவத்தினரை திரும்ப பெற வேண்டும் என மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். சமீபத்தில் சீன பயணம் மேற்கொண்ட முகமது மொய்சு சீன அதிபர் சி ஜின்பிங்கை சந்தித்து பேசினார். சீன அதிபருடனான சந்திப்பை தொடர்ந்து அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். மாலத்தீவு அதிபரின் இந்த அறிவிப்பு இந்தியா மாலத்தீவு இடையிலான விரிசலை மேலும் அதிகரித்துள்ளது. இந்தியா ஆப்கானிஸ்தான் அணிகள் இடையிலான இரண்டாவது இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டி மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் உள்ள ஹோல்கர் ஸ்டேடியத்தில் நேற்று தொடங்கியது. இதில் டாஸ் வென்ற இந்திய அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. களமிறங்கிய துபே ஜெய்ஷ்வாலுடன் ஜோடி சேர்ந்து ஆப்கானிஸ்தான் பந்து வீச்சை நாலாபுரமும் விளாசி தள்ளினர். அதிரடியாக விளையாடி இரண்டு பேரும் அரை சதம் அடித்தனர். ஜெய்ஷ்வால் அறுபத்தி எட்டு ரன்னிலும் ஜித்தேஷ் சர்மா பூஜ்ஜியம் ரன்னிலும் வெளியேறினர். இறுதியில் இந்திய அணி பதினைந்து புள்ளி நான்கு ஓவரில் நூற்றி எழுபத்தி மூன்று ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. இதன் மூலம் மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இந்தியா கைப்பற்றியது.